வணக்கம். ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான மங்களகாரகன் பூமிகாரகன் இரத்தகாரகன் அங்காரகன் என்று போற்றப்படுகின்ற செவ்வாயின் பெயர்ச்சி நிகழ்வு காலகட்டத்தின் பலாபலன்களை பார்ப்போம். மேஷம் ராசிக்கும் விருச்சிகம் ராசிக்கும் அதிபதியாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான். நவகிரகங்களின் சேனாதிபதியாக தளபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் சுமார் 45 நாட்களுக்கு ஒருமுறை தன்னுடைய இடத்தை மாற்றுகிறார். இதுவரையில் விருச்சகம் ராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்து கொண்டு பலாபலன்களை கொடுத்து வந்த செவ்வாய் பகவான் டிசம்பர் 27 2023 இரவு 12 மணி முதல் பிப்ரவரி 5 2024 வரை சுமார் 41 நாட்கள் வலுவாக தனது நட்பு கிரகமான குருபகவானின் ஆட்சி வீட்டில் தனுசுராசியில் அமரவிருக்கிறார். இந்த செவ்வாயின் மனைமாற்றத்தின் போது மற்ற நவகிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பார்க்கும்போது பிரபஞ்ச காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியான மேஷம் மனையில் குரு, ரிஷபமனையில் சந்திரன், கன்னிகாராசியில் கேது, விருச்சிகமனையில் புதன் சுக்கிரன், தனுசுமனையில் செவ்வாய், லாபஸ்தானமான கும்பமனையில் சனியும், மீனத்தில் விரயத்தில் ராகுவும் பயணிப்பார்கள். இப்படிப்பட்ட நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி தெளிவாக ஆராய்ந்து பார்க்கலாம் வாருங்கள். ரிஷபராசி ரிஷபம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் வலுவாக அமரப்போகிறார். 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதி ராசிநாதன் சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது செவ்வாயின் பார்வையிலும் சுக்கிரன் சமக்கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் பிரபஞ்சம் கொடுக்கவிருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லும் விதத்தில் செவ்வாய் வலுவாக அஷ்டமத்தில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட மாற்றம் நிகழவிருக்கிறது என்பதை பார்ப்போம். பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கவிருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பது நிதர்சனம். தன்னுடைய சொந்த வீட்டிலிருக்கும்போது பெற்றிருந்த ஆட்சி பலத்தை இழந்த செவ்வாய் பகவான் தனது நட்புகிரகமான குருபகவானின் ஆட்சி வீடான தனுசுராசியில் 27ஆம் தேதி டிசம்பர் மாதம் முதல் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார். செவ்வாய் பகவான் தனுசுராசிக்கு வருவது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் குரு பரிவர்த்தன யோகம் உருவாகிறது. மேஷம் ராசியில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு தன்னுடைய 9ஆம் பார்வையால் தனுசுராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை பார்க்கிறார். ஜனவரி மாதம் 17ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் சூரிய பகவானுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். சூரிய மங்களயோகம் உண்டாகிறது. இவ்வாறான அமைப்புகள் மிக அற்புதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வீரத்தை விளைநிலமாக கொண்டவர் செவ்வாய். பூமிகாரகன் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிக சிறப்பான அமைப்பில் மிக வலுவாக 3, 6, 12 இடங்களில் அளவற்ற முறையில் நன்மையை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பார். அதேபோன்று 5, 7 மற்றும் 9 ஆகிய இடங்களில் அமரும்போதும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பார்.
ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது அவ்வளவு நன்மை வாய்ந்த ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. அதேபோன்றுதான் இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் சில சிரமங்கள் இருக்கும். தற்போது செவ்வாய் தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசுராசிக்குள் நுழைவதால் இந்த தருணத்தில் பிரபஞ்சம் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. பூமிகாரகன் மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக இந்த தருணத்தில் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளையும் அதுமட்டுமல்லாது நீங்கள் நினைக்கக்கூடிய புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகத்தையும் கொடுக்கப் போகிறார். பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். ஏனென்றால் பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாக இருப்பவர் செவ்வாய்தான். வேகத்தை அதீதமாக வழிநடத்தக்கூடிய ஆற்றல் வீரம் கொண்டவராக இருக்கிறார். குழப்பமான மனநிலையை தெளிவுக்கு கொண்டு வந்து ஒரு செயலை நேர்த்தியாக செய்வதற்கான வீரத்தையும் விவேகத்தையும் கொடுப்பவர் செவ்வாய். அதிலும் குறிப்பாக தற்போது அவருடைய நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியில் அமர்வதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறையிலும் தனது ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக வெளிப்படுத்துகிறார். அதுமட்டுமில்லாது இந்த தருணத்தில் மிகவும் கடினமான சவால் நிறைந்த காரியங்களை பணிகளை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் பல்வேறு விதமான போட்டிகள் பொறாமைகள் அதிகமாக இருந்தாலும் சாதிப்பதற்கான நல்ல ஒரு வீரத்தை அபரிவிதமாக கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, பாதுகாப்புத்துறை என அனைத்திலும் நல்லதொரு மாற்றத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். அதுமட்டுமல்லாமல் செவ்வாய் தனித்து இருப்பதை விட மற்றொரு கிரகத்துடன் சேரும்போது பல்வேறு விதமான யோகங்களை அள்ளி கொடுக்கிறார். ஆனால் குறிப்பாக செவ்வாய் பகவான் சனியுடன் இணைந்திருக்கும்போது அவ்வளவு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய்க்கு சனி பகவான் சமகிரகமாக பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகைகிரகமாக பார்க்கப்படுவதால் செவ்வாய் சனியுடன் இணையும்போது அவ்வளவு சிறந்த நன்மை கிடைக்காது. ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் செவ்வாயின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். செவ்வாய் சூரியனுடன் இணைவது பல்வேறு வகையில் யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இணைவதன் காரணமாக எந்தவிதமான பணிகளாக இருந்தாலும் துரிதமாக விரைவாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. செவ்வாய் சூரியனுடன் இணைவதால் இந்த தருணத்தில் நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் ரீதியாக மிகச்சிறந்த மாறுதல்களை விரைந்து பெறுவதற்கான வாய்ப்பை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். அதுமட்டுமல்லாது செவ்வாய் ஆண் கிரகமாக பார்க்கப்படுகிறார். பெண் கிரகமாக உள்ள சுக்கிரனுடன் இணையும்போது பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடைபெறும்.
குருவுடன் இணைந்தால் அபரிவிதமான செல்வ செழிப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கிக் கொடுக்கிறார். அதேபோல் சந்திரனுடன் இணையும்போது நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக வெளிப்படுத்தப் போகிறார். இந்த தருணத்தில் சந்திரனுடனும் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். அது மட்டுமில்லாது மிக விரைவில் புதன் பகவானுடனும் சுக்கிர பகவானுடனும் தனுசுராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே இந்த தருணத்தில் செவ்வாய் தனுசுராசியில் சஞ்சரிக்கும்போது பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் சனியுடன் இணையவில்லை. அது மட்டுமல்லாது சனி செவ்வாய் பார்வையும் ஏற்படாததால் பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது. நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய பலகிரக நிலைகளுடன் இணையும்போது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் செவ்வாயின் மீது கிடைக்கிறது. செவ்வாயின் மீது குருவின் சுப பார்வை அதிகமாக விழக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட மிகச்சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சனி கும்பம் ராசியில் அமர்ந்து விருச்சிகம் ராசியை பார்க்கிறார். அது அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை. எனவே தற்போது தனுசுராசிக்கு மாறக்கூடிய நிகழ்வு என்பது பிரபஞ்சம் கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். செவ்வாயின் அமைப்பு மிக சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. செவ்வாய் பகவானின் அமைப்பு இப்படி இருக்க ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழல் எப்படி இருக்கும் என்று பார்க்கின்றபோது ரிஷபம் ராசிக்காரர்களின் குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் அமர்வது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட செவ்வாய் தனது நட்பு கிரகமான குருபகவானின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும். இருந்தாலும் அனைத்து விதமான பணிகளிலும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தருணத்தில் புதிதாக பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை அஷ்டமஸ்தானத்தில் மறையக்கூடிய செவ்வாய் பகவான் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் செவ்வாய் விரயாதிபதியாக இருக்கிறார். செலவுகளை அதீதமாக ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய் பகவான் அஷ்டமத்தில் மறைவதால் இவ்வாறான விரயங்கள் அனைத்தும் சுப விரயங்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. ஏனென்றால் செவ்வாயினுடைய பார்வை மிக அதிகமாக 2, 3 மற்றும் 11ஆம் இடத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது. இரண்டாமிடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்திற்கு செவ்வாயினுடைய பார்வை அதீதமாக கிடைக்கிறது. ஏழாம் பார்வையாக இரண்டாமிடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் சுப நிகழ்வுகளில் பெரிய அளவிற்கு குழப்பம் ஏற்படாது. சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பதால் ஏற்படலாம். ஆனால் அவருடைய சப்தம பார்வை குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும். வருமானத்தை உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகும். தடைகள் விலகும். அது மட்டுமல்லாது எட்டாம் பார்வையாக மூன்றாமிடத்தை பார்க்கிறார். அஷ்டம பார்வையால் மூன்றாமிடமான சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் முயற்சி செய்தால் நிச்சயமாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது.
லாபஸ்தானத்தை சுகம்ஸ்தான பார்வையாக பார்க்கிறார். நான்காம் பார்வையால் 11ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு தடைகளை சந்தித்து வரக்கூடிய நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய சங்கடங்களை விளக்கி நல்ல முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கப் போகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நிச்சயமாக ரிஷபம் ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். வீடியோ பிடித்திருந்தால் வீடியோவை கமெண்ட் லைக் செய்யவும். உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். மேலும் நமது சேனலில் 2023ஆம் ஆண்டு ராகுகேது பெயர்ச்சி பலன்கள், sani peyarchi பலன்கள், guru peyarchi பலன்கள், புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாத பலன்கள், குருபெயர்ச்சி காதல் பலன்கள், புதுவருட காதல் பலன்கள், மாத காதல் பலன்களுக்கான வீடியோக்கள் பதிவு செய்துள்ளேன். அவைகளையும் ஒரு எட்டு பாருங்கள், பயன்பெறுங்கள். மேலும் நமது சேனலில் உள்ள ஜாயின் என்ற பட்டனை அழுத்தி நமது சேனலில் உறுப்பினராகிக் கொள்ளுங்கள்.